ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
இப்போ இருக்கக்கூடிய அரசியல் க சூழலினுடைய பின்னணியில் கூட்டணிகள் பற்றி எந்த முடிவும் எடுக்கப்படாத நிலையில் இன்று வாக்களிப்பதாக இருந்தால் மக்கள் யாருக்கு வாக்களிப்பாங்க அப்படின்றதான் கேள்வி. அந்த கேள்விக்கு பதிலாக அதிமுக முப்பத்தி மூணு புள்ளி மூணு விழுக்காடு பெற்று முதலிடத்தில் இருக்கு. தொடர்ந்து ஏறத்தாழ அதே அளவு விழுக்காடு திமுக முப்பத்தி மூணு புள்ளி ஒரு விழுக்காடு, தேமுதிக ஆறு, பாமக மூணு புள்ளி ரெண்டு, பாஜக இரண்டு, காங்கிரஸ் ஒன்று புள்ளி எட்டு, மதிமுக ஒன்று புள்ளி அஞ்சு, இடதுசாரிகள் ஒன்று புள்ளி ரெண்டு, விசிக ஒன்று புள்ளி ரெண்டு, தமாக புள்ளி நாலு, முஸ்லீம் லீக் புள்ளி மூணு, புதிய தமிழகம் புள்ளி மூணு, நாம் தமிழர் புள்ளி மூணு, தவாக புள்ளி மூணு, சாமக புள்ளி இரண்டு, இஜக புள்ளி இரண்டு, சுயேட்சை மற்றவங்க ரெண்டு புள்ளி ஒன்று, நோட்டா மூணு புள்ளி மூணு, இப்போ எதுவும் சொல்ல முடியாது அப்படின்றவங்க ஏழு புள்ளி நாலு. இது வந்து இன்றைக்கு ஓட்டு போடுறதுன்னா எப்படி போடுவாங்க அப்படின்றது. இது போக தலைமையில் எந்த கூட்டணி தலைமையில் இல்லை எந்த கட்சி தலைமையில் அடுத்த ஆட்சி அமையலாம் அப்படின்ற ஒரு ஒரு யூகம் இருக்கு இல்லையா? அந்த யூகத்தை பொறுத்த மட்டும் திமுக தலைமையில் ஆட்சி அமைய அமையலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு, அதிமுக தலைமையில் முப்பத்தி ஐந்து புள்ளி ஏழு, மக்கள் நல கூட்டணி ஐந்து புள்ளி நாலு, பாமக தலைமையில் ரெண்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு.
Why have you have you felt why the voting share of A D M K has fallen down and D M K has risen in the last three years?
Um, for that, you need to go through all the other points regarding rain relief.
So rains did play a factor in D M K losing the vote share.
Not D M K is not, uh, A D M K slight, slight uh, um, thing.
The A D M K, A D M K gaining and A D M K.
Maybe, uh, we don't know, we'll have to check. It's not an issue at all.
And then cow.
It's not a big issue.
So, but the rains have rains have been a major.
Re- not major. There are so many, so many factors.
No, it has a.
AIADMK அரசு இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி வரக்கூடிய நலத்திட்டங்களில் மிகவும் பொருத்தமானவையா மக்களால் பெரிதும் வரவேற்கப்படும் முதல் ஐந்து நலத்திட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, விலையில்லா வீட்டு உபயோகப் பொருட்கள், விசிறி, மிக்சி, கிரைண்டர், அது பயங்கர வரவேற்பு இருக்குது, இருபத்தி மூணு புள்ளி ஆறு விழுக்காடு. மாணவ மாணவருக்கு மடிக்கணினி, லேப்டாப், அதுக்கு நல்ல வரவேற்பு இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்று. திருமண உதவித்தொகை பதினாலு புள்ளி ஐ அஞ்சு, விலையில்லா கால்நடைகள் அது பத்து புள்ளி இரண்டு, முதியோர் உதவித்தொகை எட்டு புள்ளி மூணு. இது வந்து முதல் ஐந்து. அதற்கு அடுத்த ஐந்து அம்மா உணவகம், பிரசவத்திற்கு உதவித்தொகை, பள்ளி மாணவருக்கு சைக்கிள், சீருடை, நோட்டு புத்தகம், அப்புறம் அம்மா மருந்தகம், அம்மா குடிநீர், இந்த இந்த மாதிரி ஒரு பத்து இதை லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் என்னென்னா, இது எதுவுமே நாங்கள் சொல்லி கேட்கல, அவங்களா ஸ்பான்டேனியஸாக சொன்ன வரிசை இது. இதெல்லாம் நலத்திட்டங்கள் ஏறத்தாழ எல்லாருமே நம்ம இந்த ஐயாயிரத்தி சொச்சம் பேர்கிட்ட நம்ம கணிப்பு கேட்டிருக்கிறோம். அதில் ஆல்மோஸ்ட் நைன்டி பெர்சன்ட்டுக்கு மேலே இந்த ஏதாவது ஒரு நலத்திட்டம் அவங்களுக்கு வந்திருக்குது அப்படின்றது மாதிரியான அந்த நலத்திட்டங்கள் இது தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறவங்க நம்ம கணிப்பில் புள்ளி எட்டு மட்டும்தான், ஜீரோ புள்ளி எட்டு விழுக்காடு மட்டும்தான் இந்த இலவசங்கள் தேவையில்லை அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க.
மற்றவங்க எல்லாருமே இந்த நலத்திட்டங்களுக்கு வரவேற்பை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நலத்திட்டங்களால் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அந்த நலத்திட்டம் வந்திருக்கு அவங்களுக்கு.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம் மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.